Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி விஎக்ஸ். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும். இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்டில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. வண்டியோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும் அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, alloy wheel. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி நாலு ஏஎன் எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி விஎக்ஸ். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும். இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்டில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. வண்டியோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும் அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, alloy wheel. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி நாலு ஏஎன் எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.